உடம்பு சரியில்லை, இங்கே பாரு. அம்மா உடம்பு சரியில்லையே, வாமிட் எடுத்துட்டியா? இங்கே பாரு, தயிர் பூவா சாப்பிட்றியா? ஆ, இங்கே பாரும்மா. சரி சரி சரி, தயிர் பூவா சாப்பிட்டுக்கிறியா? இங்கே பாரு பைட்டு, தயிர் பூவா மட்டும் சாப்பிட்றியா? உடம்பு சரியில்லைன்னா தயிர் பூவா மட்டும்தான் சாப்பிட்ணும். தயிர் மட்டும் சாப்பிட்றியா? ஒன்றும் செய்யாது. மருந்து நீ இது பண்ணி இல்லை, மருந்து சாப்பிட்டீல, அதான் வாந்தி எடுத்திருக்க. சரியா? ஆ, தயிர் மட்டும் ஊற்றி சாப்பிட்றியா? பாப்பா நீ என்ன சாப்பிட்ற? முட்டையா? முட்டை சாப்பிட்றியா? முட்டையும் தயிரும் மட்டும் சாப்பிட்டுக்கிறியா? ஆ, நீ ஏன் கத்துற? எதுக்கு அவள்கிட்ட சண்டைக்கு போகிற? ஏண்டி சண்டைக்கு போகிற? ஏய் இந்தாடி, அவளை விடு. எதுக்கு சண்டைக்கு போகிற? அம்மாட்ட ஏன் சண்டைக்கு போகிற? பைட்டு இங்கே பாருப்பா. இந்தா, சரி வா போகலாம். போகலாமா? தயிர் பூவா மட்டும் ஊற்றிக்க சாப்பிடு, தயிர் மட்டும் சாப்பிடு, சரியாயிரும். எதுக்கு இப்போ நீ வம்புழுத்த? உங்கள் அம்மாவை எதுக்கு வம்புழுக்கிற?